ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காவிரிக்கரையில் கும்பகோணம், தஞ்சாவூர் இதை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள ராமர் கோவில்களை, ராமாயணம் சம்பந்தப்பட்ட க்ஷேத்திரங்களை தரிசிக்கப் போகிறோம். கும்பகோணம் ஒரு அருமையான சைவ வைணவ ஐக்கியத்தை போற்றும் புண்ணிய க்ஷேத்திரம். காசிக்கு நிகரான புண்ணியம் உள்ள க்ஷேத்திரம் என்று கொண்டாடப்படும் ஊர் கும்பகோணம். கும்பகோணத்தில் முதலில் நாம் காண வேண்டியது மகாமக குளத்தின் அருகாமையில் உள்ள காசி விஸ்வநாதர் ஆலயம். இங்கு ராமர் சிவனை வழிபட்டு தன்னுடைய இலங்கையில் சீதையை கண்டுபிடித்து ராவணனுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை சிவனிடம் வைக்க சிவன் ஆசியளித்தார். போரில் வெல்ல வேண்டுமானால் ருத்ரனாகிய சிவனுடைய அருள் வேண்டும் என்பதற்காக வேண்டுகிறார். சிவனும் மனமிறங்கி ராமனின் உடலில் தன் சக்தியை செலுத்துகிறார். அப்படி ருத்ர அம்சத்தை பெற்றதனால் ராமனின் உடலில் சிவபெருமான் ஆவிர்பவித்ததால் அவர் காயாரோகண ஈஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். கும்பகோணத்தில் இன்னொரு முக்கியமான க்ஷேத்திரம் ராமசுவாமி கோவில். மிகவும் அற்புதமான கோவில். இங்குள்ள சித்திரங்கள் ராமாயண சித்திரங்களுக்காகவே கண்டு மகிழ வேண்டிய ஒரு அருமையான ஊர். அருகாமையில் உள்ள வடுவூர் பிரசித்தி பெற்ற கோவில். ஆடுதுறை என்று கும்பகோணத்தின் அருகில் உள்ள ஊர் ராமர் ஓடை. இங்கு ராமனும் சீதையும் குளித்து மகிழ்ந்த ஊர். வடுவூர் ராமன் புன்னகை தவழும் முகத்துடன் வடிவழகுடன் காண்போர் உள்ளங்களையெல்லாம் கவரும் விதத்தில் மிகவும் அழகு வாய்ந்த ஸ்வரூபமாக காட்சியளிக்கிறார். ராமர் சம்பந்தப்பட்ட க்ஷேத்திரங்களில் மிகவும் உயர்ந்ததென்று பக்தர்களால் கொண்டாடப்படும் ஊர் வடுவூர். கும்பகோணம் அருகில் உள்ள ஊர் பட்டீஸ்வரம் மற்றும் பாபநாசம். இந்த இரண்டு ஊர்களிலும் ராமபிரான் தனக்கு நேரிட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்க உரிய சடங்குகளை நிறைவேற்றி சிவபெருமானை வழிபட்ட ஸ்தலங்கள். கும்பகோணத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திரு ஆதனூர், அனுமன் வழிபட்ட தலம். அதேபோல் மானந்தகுடி, அதாவது இலங்கையிலிருந்து போர் முடிந்து அயோத்தி நோக்கி ராமர் வந்து கொண்டிருக்கிறார் என்ற செய்தியை பரதனுக்கு கொண்டு செல்லும் முன் இங்கே இரண்டு நாழிகை இந்த ஊரில் தங்கி சென்றாராம். அனுமன் வந்த குடி என்பதுதான் இன்று மானந்தகுடி என்று அழைக்கப்படுகிறது. வடகுரங்காடுதுறை வாலி வந்து வழிபட்ட தலம்.
தென்குரங்காடு துறை சுக்ரீவன் வந்து வழிபட்ட இடம். இந்த இடத்தில் சிவபெருமானை வழிபட்டு சுக்ரீவன் வாலியின் மீது இருந்த பயம் நீங்கியதாம். ஆகையினால் பின்னால் ராமர் வருவார் என்று நம்பிக்கை அளித்தாராம் சிவபெருமான் அசரீரி வடிவில். அருகாமையில் கபிஸ்தலம் என்ற ஊர் இருக்கிறது. கபி என்றால் சமஸ்கிருதத்தில் குரங்கு என்று பொருள். வானரங்கள் வானரங்கள் சுக்ரீவனோடு சேர்ந்து வழிபட்ட ஸ்தலம் கபிஸ்தலம். ராவணனால் கவர்ந்து செல்லப்படும் பொழுது சீதை தன்னுடைய அணிகலன்களை ஒவ்வொன்றாக கழற்றி கீழே எறிகிறார். அப்பொழுதுதானே ராமனால் தேடி வரும்போது அடையாளம் காண முடியும். அப்படி காது அணிகள், அதாவது பாடகம், அவற்றை கீழே எறிந்து அவை விழுந்த இடம் பின்னால் பாடகச்சேரி என்று அழைக்கப்படுகிறது. ஜடாயு சம்பந்தப்பட்ட ஊர்கள் கழுகத்தூர், ஜடாயுபுரம், திருவியலூர் போன்றவை. ஜடாயு சம்பந்தப்பட்ட ஊர்கள் ஜடாயுபுரம், கழுகத்தூர், திருவியலூர் போன்றவை. இவ்விதமாக இன்றைக்கு ராமாயண சம்பந்தப்பட்ட ஒரு சில க்ஷேத்திரங்களை தரிசித்து மகிழ்ந்தோம்.